நான் ஆல்ரெடி ஒரு கோவில் காளியம்மன் கோவிலுக்கு போயிருந்திருப்பேன். அங்கே வந்து எவ்ரி ஃபை ஃப்ரைடே வந்து விசேஷம் அன்னதானம் போடுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்து எவ்ரி சாட்டர்டே விசேஷம் அன்னதானமும் போடுவாங்களாமா.
தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
Hello all, welcome to my channel. இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு இடத்த பார்க்க போகிறீங்க. சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். நாம் இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோவில் என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் அப்படின்னு நான் சொன்னதே கிடையாது. ஆனால் இந்த வீடியோவுக்கு நான் சொல்வேன். ஏன்னா நம்ம போக போகிற இடம் அவ்வளோ சூப்பராக இருக்க போகுதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. சரி, என்னோட வந்து நீங்களும் அந்த இடத்த பாருங்கள். நாம் இப்போ தளவாய்ப்பட்டிக்கு தான் போக போகிறோம். அதுக்காக ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். ஆத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம தளவாய்பட்டி போகிறதுக்கு ஒரு மினி பஸ் வந்திருக்கு. அந்த பஸ் ஏறிக்கலாம். பஸ்ஸில் ஏறும்போது நமக்கு ஒரு வேகம் வரும் பாருங்க, ஏறி சீக்கிரமாக சீட்டெல்லாம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு
ஏன் இந்த கலவரம்? இடம் பிடிக்கத்தான்.
நாங்களும் ஏறி சீக்கிரமாக சீட்டெல்லாம் பிடிச்சிட்டோம். இந்த பஸ்ஸில் ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைங்களுக்கு இதில் வந்து டிக்கெட் கிடையாது. நம்ம மடியில் உட்கார வச்சுக்கணும். ஆனால் மடியில் உட்கார வச்சுக்கிட்டோம்னா அவங்களுக்கு டிக்கெட் கிடையாது. பர் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் டிக்கெட் தளவாய்ப்பட்டிக்கு. ஆத்தூர் டு தளவாய்ப்பட்டிக்கு டுவெண்ட்டி ருபீஸ். தளவாய்ப்பட்டிக்கு நம்ம எப்படி போகிறோம் அப்படின்னா, ஆத்தூர் டு நீங்கள் ராசிபுரம் போகிற ரோட்லேயே வரும்போது, நீங்கள் ஒரு வேளை கார்லேயோ பைக்லேயோ வரீங்கன்னா நான் சொல்கிறேன், ஆத்தூர் டு ராசிபுரம் போகிற ரோடு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்தீங்க அப்படின்னா தாண்டவராயபுரம் அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்கும். அங்கேருந்து சொக்கநாதபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேர்ன் வரும். அங்கேருந்து ஒரு ரூட் வரும். அந்த சொக்கநாதபுரம் ரோட்டில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இது வழியாக தான் வருவீங்க. பழனியாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊரெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி காட்டுக்குள்ளே பூந்து தான் வர மாதிரி இருக்கும். நாங்கள் ஏமா தளவாய்ப்பட்டிக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்குறீங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு நாளாவது வருவீங்க. இது நான் வந்து ஃபர்ஸ்ட் ஷியர் நான் சொல்கிறேன். உள்ளுக்குள்ளே பாருங்கள், ஒரு ஊரே இருக்குது, நிறைய வீடுகள் இருக்குது. அவ்வளோ வயல்வெளியெல்லாம் நம்ம தாண்டி வந்தோம்னா உள்ளுக்குள்ளே இந்த அளவுக்கு ஊரெல்லாம் இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், ஒரு தா ஒரு தாத்தா வந்து இப்போ பஸ்ஸு நிறுத்த போகிறாரு. இவரையும் இப்போ நம்ம ஏற்றிட்டு தான் போக போகிறோம். எல்லாருமே இந்த பஸ்ஸில் வர எல்லாருமே அந்த தளவாய்ப்பட்டிக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்படி தளவாய்ப்பட்டியில் என்னதான் இருக்குது அப்படின்றத அங்கே போனதும் தெரிஞ்சுப்பீங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போவாவது மினி பஸ்ஸில் போன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்குமா அப்படின்றத மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். எஸ், நம்ம வர வேண்டிய இடம் வந்துருச்சு. நம்ம தளவாய்ப்பட்டியில் ஒரு மடம் இருக்குது, அங்கே தான் வந்திருக்கோம். தளவாய்பட்டி மடம் அப்படின்னே சொல்லுவாங்க இந்த இடத்த. எங்கள் அக்கா தான் இப்படி ஒரு இடம் இருக்குது, நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது. நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து நிறைய இடங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்படி ஒரு பிளேஸ் இருக்குன்னு அவள் இது வரைக்கும் சொன்னதே இல்லை, இன்றைக்கி தான் சொல்லியிருந்தா. அப்படி இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தை அமாவாசை. ஒவ்வொரு தை அமாவாசைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய பேரை நம்ம பார்க்க முடியும். ஆக்சுவலி உ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்குது இந்த பிளேஸு. எவ்வளோ கார் நிற்கிது பாருங்கள். இந்த இடத்துக்கு இவ்வளோ பேரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு ஜீவ சமாதி இருக்குது. அதை ரொம்ப காலங்காலமாக வழிபட்டுட்டு வராங்க போல இருக்குது. ஸோ அதை இந்த இடம் அப்படியே காலப்போக்கில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. இந்த மடத்தை சுற்றியே நிறைய கோவிலும் அப்படியே கட்டிட்டாங்க. முருகன் கோவில், பெருமாள் கோவில், பிள்ளையார், மாரியம்மன் சொல்லிட்டு நிறைய கோவில்களும் அப்படியே கட்டிட்டாங்க. ஸோ அதுலேயும் அப்படியே விசேஷங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நிறைய மக்கள் இந்த இடத்த தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுவும் இந்த தை அமாவாசை அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர், லட்சம் பேர் கூட வந்திருப்பாங்கன்னு நான் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருந்தது இன்னைக்கு. இவ்வளோ கூட்டம் இருக்குது, இங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் என்ன பண்ண முடியும்? இங்கே பாருங்கள், அதனால போலீஸ் எல்லாம் கூட இருக்காங்க. பாருங்க எவ்வளோ பைக் நின்றுட்டுருக்கு அப்படின்னு. நாங்கள் வந்தது மினி பஸ். நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ வந்தால் ஈஸியாக வந்துடலாம். மினி பஸ்னால் கூட ஓகே தான், ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துகிட்டே தான் இருக்கும். கொண்டாந்து நம்மளை ட்ராப் பண்ணிட்டு திரும்ப பிக்கப்க்கு அதே பஸ் போகும். பட் இருந்தாலும் பைக் காருன்னா நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். அப்படி இல்லை கவர்மெண்ட் பஸ் கூட வருது தான் இந்த ரூட் வழியாக. ஆனால் அந்த மடம் வரைக்கும் வராது. தளவாய்பட்டி ஸ்டாப்புன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கேயே நின்றுடும். நீங்கள் அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் நடந்து வர மாதிரி தான் இருக்கும். பட் மினி பஸ் நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கோவில் இந்த மடத்துக்கிட்டே கொண்டு வந்து விட்டுருவாங்க. நிறைய கடைகள் போட்டிருக்காங்க, நிறைய பொம்மை, வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் நிறையா இருந்தது. அங்கே நீங்களே பார்த்துருப்பீங்க பாருங்கள், நிறைய முறம், அருவாள்மனைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஐஸ்கிரீம் எல்லாம் கூட போட்டுட்ருக்காங்க. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயாமா. ஆனால் ஒரு ஐஸ்கிரீம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு.
ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ரீங்க. வாங்க வாங்க. ஆமாங்க, ஒரு ஐஸ்கிரீம்.
இந்த தை அமாவாசை தொடர்ந்து எப்படியும் இந்த வீக் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் இவ்வளோ செட்டப் பண்ணிவிட்டு ஒரே நாளில் எப்படி காலி பண்ண முடியும்? இந்த வீக் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிஸியாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், மடத்துக்கிட்ட நாங்கள் வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. பா
அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
இவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு தெரிஞ்சு அங்கே ரோட்லேயே நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு டூ ஒரு ஒன் ஆர் டூ கிலோமீட்டர்ஸ்க்கு நிறைய பேர் இருந்த மாதிரி இருந்தது. இங்கே மடத்துக்கிட்டேயும் இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இங்கெல்லாம் க்யூவில் நின்றுட்டுருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அங்கங்கே அன்னதானம் போட்டுட்ருக்காங்க, அதனால க்யூவில் நின்றுட்டுருக்காங்க. தேர் கூட பாருங்க அங்கே நின்றுட்டுருக்கு. வாவ்!
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
எனக்கு இந்த தேர் எந்த இடத்துல இழுத்துட்டு போவாங்கன்னு தெரியல. இந்த கோவிலை சுற்றியே இழுத்து அப்படியே விட்டுருவாங்களா, இல்லை ரோட்லலாம் நம்ம வந்தோம்ல ரோடு, அங்கெல்லாம் கொஞ்சம் ஊரெல்லாம் இருந்ததுல்ல, அது வரைக்கும் இழுத்துட்டு போவாங்களான்னு தெரியல. அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது. எனக்கு தெரிஞ்சு இங்கேயே கோவில்லே இழுத்து அப்படியே விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தேர்கிட்டையுமே நின்று நிறைய பேர் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. பார்க்கலாம், நாமளும் இந்த இடத்துலயே அட்லீஸ்ட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். ஏன்னா அங்கே சாமி கும்பிட்றதுக்குமே எல்லாமே க்யூவில் தான் நின்றுட்டு இருக்காங்க, அன்னதானத்துக்கு மட்டும் கிடையாது. நான் சொன்னேன் இல்லையா ஆல்ரெடி பெருமாள் கோவில் இருக்குது, முருகன் கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி, அங்கேயுமே க்யூவில் நின்று தான் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குது. நாங்கள் வந்தது வேற மதிய டைமு. நீங்களே பாருங்கள், உச்சி வெயிலில் நாங்கள் வந்திருக்கோம். திரும்ப வீட்டுக்கு வேற போகணும். பாருங்கள், இது வந்து ஒரு மடம். இங்கே வந்து உள்ளே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே வந்து உட்காந்து தியானம்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உள்ளே பாருங்கள் எப்படி தான் இருக்குது. நான் சொன்னேன்ல இங்கே ஜீவ சமாதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நான் இன்னும் அந்த இடத்த கண்டுபிடிக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி பாருங்கள் இங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த காலத்தில் இப்படி ஒரு குளம் கட்டி வச்சுருக்காங்க. நான் இந்த மாதிரி குளம்லாம் அவ்வளோவா நேரில் பார்த்ததே இல்லை, டிவியில் தான் பார்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ ஒரு காட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு மடம், ஒரு குளம்லாம் இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது பார்க்கறதுக்கே. நான் இன்னும் இந்த ஜீவ சமாதியவே பார்க்கல. நான் ரொம்ப நேரமாக தேடிட்டு தான் இருக்கேன்.
நாங்கள் யார்கிட்டேயும் கேட்கவும் இல்லை. சரி ஓகே, நம்ம அப்புறமா போகும்போது பார்த்துக்கலாம் ரிலாக்ஸாக அப்படின்னு விட்டாச்சு. இது வந்து இந்த குளம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோவிலுக்கு பின்புறம் தான் இருக்குது. பெருமாள் கோவிலெல்லாம் சொன்னேன்ல, இந்த தேரெல்லாம் பார்த்தோம்ல, அதுக்கு பின்புறம் தான் இந்த குளம் இருக்குது. அந்த காலத்தில் கண்டிப்பாக தண்ணி இருந்திருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரூட் போகுது. இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே தள்ளி தள்ளி தான் கோவில் இருக்குது. கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் ஒவ்வொரு கோவிலையும் பார்க்குற மாதிரி இருக்குது. அதுவே வந்துடும், ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் அந்த மாதிரி வந்துடும். சுற்றி சுற்றி இந்த மாதிரி ரோடு அங்கங்கே இருக்குது. நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ கடைகள் போட்டிருக்காங்க. ரொம்ப சீப்பாகவே கிடைக்குதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நானுமே அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பாட்டியம்மா வந்து இரும்பில் ஒரு கடாய் வாங்கினாங்க, டூ சிக்ஸ்டிக்கு தான் வாங்கினாங்க அந்த கடாய். அதை பார்க்கும்போது நம்ம நார்மலாகவே ஒரு பேன் வாங்கினோம்னா இரநூறுபா சொல்லுவாங்க. சாதாரண ஒரு பேன் வந்து வாங்கும்போது இந்த எவர் சில்வரில் வாங்கினாலே அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இரும்பு கடாயே டூ சிக்ஸ்டிக்கு ஒரு அம்மா வாங்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்நாக்ஸ் கடை, குழந்தைங்க விளையாடுறதுக்கும் பாருங்கள் நிறையா வச்சுருக்காங்க. மிக்கி மவுஸ் ஸ்லைட் பாருங்கள் இங்கே இருக்குது. நான் சில இடங்களில் பார்த்தேன், ராட்டினம்லாம் பார்த்தேன், ராட்டினமுமே இருந்தது. நீங்கள்லாம் வந்தீங்கன்னா ஜாலியாக அதில் என்ஜாய் பண்ணலாம். அங்கே பாருங்கள் ஜெயிண்ட் வீல் கூட இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு க்யூ இருக்குது. இங்கேயுமே சாப்பாட்டுக்காக தான் எல்லாம் க்யூவில் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே வந்து சாதம் குழம்பு போட்டுட்டு இருந்தாங்க. சில இடங்கள்ல பிரியாணி எல்லாம் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் வேண்டுதல் வச்சு வந்து சமைச்சு போடுறாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வரைக்குமே கூட்டம் இருக்குமா, நைட்டு வரைக்குமே சாப்பாடும் போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா முருகன் கோவில். நாங்களாம் எங்கேயுமே சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியாமல் வக்கு இல்லாமல் என்ன சொல்கிறது, எங்களால் க்யூவில் நின்னெல்லாம் வாங்க முடியாது. பாடியெல்லாம் ரொம்ப வீக்கு. அதனால பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். நான் ஆல்ரெடி ஒரு கோவில் காளியம்மன் கோவிலுக்கு போயிருந்திருப்பேன். அங்கே வந்து எவ்ரி ஃபை ஃப்ரைடே வந்து விசேஷம் அன்னதானம் போடுவாங்க. அதே மாதிரி இங்கே வந்து எவ்ரி சாட்டர்டே விசேஷம் அன்னதானமும் போடுவாங்களாமா.
தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
பசி அதிகமாக எடுத்துருச்சு. இப்போதைக்கு இந்த பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நாங்கள் எதுவுமே வாங்கலை. இங்கே வந்து நிறைய பொருள் பார்த்தோம், வீட்டுக்கு தேவையான பொருளே நிறையா பார்த்தோம். குழந்தைங்களுக்கெல்லாம் பொம்மைலாம் கிடையாதுன்னு முன்னாடியே சொல்லிட்டோம். நாங்களும் எந்த ஒரு பொருளுமே வாங்கவும் இல்லை. எங்கள் அக்கா மட்டும் மணி வளையல் பார்த்துட்ருக்கா. சரி குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான்லாம் வந்து எங்கேயாவது போனேன்னா யோசிப்பேன், ஆயிரம் தடவை யோசிப்பேன், இது ஒர்த்து தானா, இந்த மாதிரி பண்டிகையில் வச்சுருக்காங்களே அமௌண்ட் அதிகமாக சொல்வாங்களோ அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன். கடைசி வரைக்கும் வாங்கவே மாட்டேன். அப்புறம் யாராவது வாங்கிட்டு வந்துட்டு ரேட்டு சொன்னாங்கன்னா பரவாயில்லையே நம்மளும் வாங்கியிருக்கலாமே அப்படின்னு பின்னாடி உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்ருப்பேன். இது எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான். பட் இருந்தாலுமே எனக்கு எதுவும் தேவைப்படலைன்னு சொல்லிட்டு நான் எதுவும் வாங்கலை. நாங்கள் கூப்பிட்டு வந்த குழந்தைங்க என்னன்னு தெரியல, ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு சமத்தா எங்கள் கூட வந்துட்டாங்க, எதுவுமே கேட்கல.
நாங்களாம் வெயில்ல காஞ்சிட்டு இருக்கோம், நீங்களாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு நல்லா குளு குளுன்னு இருக்கீங்களா?
அவ்வளோதான், கடைசி வரைக்கும் அந்த ஜீவ சமாதியை பார்க்கவே முடியல. வேற ஒரு நாள் போயிட்டு உங்களுக்கு நான் கிளியராக காமிக்கிறேன். அவ்வளோதான், நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் வரும்போது ஆத்தூர்லேருந்து ஒரு மினி பஸ் பிடிச்சி வந்தோம். இப்போ போகும்போது எப்படி போகிறோம் அப்படின்னா, மல்லிகரைக்கு போக போகிறோம். இந்த இடத்துல இருந்து இந்த ரூட்டுக்கு பஸ் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி ஆட்டோலாம் வந்து நிற்கும். அந்த ஆட்டோவில் ஏறி போயிட வேண்டியதான். இவங்களுக்கு ஒரு ஃபேர் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கூட்டமாக இருக்கிற இந்த டைமில், இந்த விசேஷ டைமில் மட்டும் ஆட்டோஸ்லாம் வருது. நம்ம என்ன பண்ணலாம், அவங்கக்கிட்ட காசு கொடுத்து மல்லிகரையில் இறக்கி விட்டுருங்கண்ணா, ஈச்சம்பட்டியில் இறக்கி விட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஏறிக்கலாம். இப்போ நம்ம வந்து மல்லிகரை தான் போக போகிறோம். இப்போ பஸ்ஸில் நம்ம போகலை, இது கம்ப்ளீட்டாக இது வேறு ஒரு ரூட்டு. இந்த ரூட் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக மலை காடு தான், சுற்றியும் மலை தான். எவ்வளோ டிராஃபிக் பாருங்களேன். இது கிட்டத்தட்ட ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து இப்படியே தான் இருந்தது. ஃபுல் டிராஃபிக்கு. நான் தான் சொன்னேன்ல, நைட் வரைக்கும் வந்துட்டே தான் இருப்பாங்க. எவ்வளோ காடு பாருங்க சுற்றியும். அந்தந்த காட்டுக்குள்ளே ஒரு சமாதி, ஒரு ஜீவ சமாதி இருக்குது. அதை சுற்றி ஒரு நாலஞ்சு கோவில் வச்சுருக்காங்க சின்ன சின்னதாக. அதை பார்க்கறதுக்காக இவ்வளோ பேர் வராங்க. சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்க எனக்கே தெரியல இப்படி ஒரு மடம் இருக்குது, இந்த மடத்துக்கு இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கூடிய சீக்கிரம், இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்லாம் சொல்ல முடியாது, ஆனால் கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி ஆகிடும்னு நினைக்கிறேன்.
ஒரு இப்போ ஒரு காட்டுக்குள்ளதான் பூந்து போயிட்டு இருக்கோம்.
அந்த
காடுதான் இல்ல, மலை அடிவாரம். மலை அடிவாரமே போகுது.
சில இடங்கள்லாம் ஆட்டோ போகவே முடியல, கொஞ்சம் மேடும் பள்ளம் அந்த மாதிரி இருந்தது. பாவம் ஆட்டோவில் வந்த ஒரு ரெண்டு பசங்க தான், இருபது பேர் இருப்போம் நாங்கள் ஆட்டோவில் உட்காந்துருப்போம். எங்களை வச்சு தள்ளதே அவங்க தான், வண்டியவே தள்ளி ஸ்டார்ட் பண்ணாங்க.
முருகா போயிடு. நம்ம ஏறுற வண்டியே சரியில்லடி, நேரமே சரியில்லை சாமி. வண்டிக்கு நான்
இந்த ரெண்டு பசங்க தான் வண்டியை தள்ளினது. நான் அந்த டைம் வண்டி தள்ளும் போது இவங்களை ஃபோக்கஸ் பண்ண முடியல என்னால். நான் மொபைலில் கையில் பிடிச்சிட்டு நான் ஸ்டடியாக நின்றுட்டு இருந்தேன். இப்போ நம்ம போகிற இந்த வழி பார்த்திங்கன்னா மலையை குடஞ்சி இந்த ரோட் போட்டிருக்காங்க. நடுவில் வந்து அந்த கோவிலுக்கும் இந்த சைடு ரோடுக்கும் நடுவில் ஒரு மலை, அந்த மலையை குடஞ்சி தான் இந்த ரோடு வந்து போட்டிருக்காங்க.
இதுதான் மலையா? இதுதான் அந்த பாறையா?
மலையை வெட்டி ரோடு போட்டுருக்கு, நல்லா இருக்கு.
ஆ ஓகே.
எப்படி கேட்கும்?
இல்ல இல்ல அப்படியே பின்னாடி வரும்போது தெரிஞ்சுக்கோ. இந்தா இந்த பக்கம் பாரு என்ன இப்படி
வெட்டி இருக்காங்கல்ல, அததான் சொல்றேன்.
ஆ தெரியுதா? இதுலயே தெரியுது. சரி, மலையை குடைஞ்சு ரோடு போட்டிருக்காங்களா?
அவ்வளோதான், மெயின் ரோடுக்கு வரப்போகிறோம். அது எந்த ரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூர்லேருந்து ராசிபுரம் ரோடு தான். நான் ஃபர்ஸ்ட்டில் பிகினிங்கில் சொன்ன மாதிரியே தான். இப்போ எந்த இடத்துல நம்ம வந்து கனெக்ட் ஆகுவோம் அப்படின்னா ஈச்சம்பட்டி ரோட்டில் போயிட்டு கனெக்ட் ஆகும். நீங்கள் மல்லிகரையிலேருந்து வரீங்க அப்படின்னாலுமே இந்த ஈச்சம்பட்டிக்கு உள்ளார போகிற ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா தான் இந்த கோவிலை வந்து ரீச் பண்ண முடியும். இப்போ ஈச்சம்பட்டியில் கனெக்ட் ஆகிட்டு அங்கேருந்து மெயின் ரோட்லேயே போனோம்னா மல்லிகரை வந்துடும். மல்லிகரையிலேருந்து நாங்கள் எங்களோட ஊருக்கு போயிடுவோம். இந்த வீடியோ எப்படி இருந்தது என்னன்றதை மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ மெயினாக தை அமாவாசைப்போ இந்த கோவில் வந்து பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த இந்த வீடியோ பார்க்குற யாராவது இந்த கோவிலில் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட காமெண்ட்டில் வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போயிடுங்க. See you all in the next video. Until then, bye.